வணக்கம், டாக்டர் விஜய் அவர்களுக்கு வரவேற்கின்றேன். ரொம்ப அதிகமான GERD இருக்குது, ஆசிட் ரிஃப்ளக்ஸ் இருந்தது அப்படின்னா அதனால் மூச்சு இரைப்பு வரும். எனவே அல்சர் பேஷண்ட், எண்டோஸ்கோப் எடுத்த பேஷண்ட் எப்பயாவது உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்ட்ரெஸ்னால அல்லது இந்த ஆசிட்னால இந்த நெஞ்சுக்கிட்ட பாரம் வருது, மூச்சு விடுறதுக்கு சிரமம் இருக்குன்னா நான் சொல்கிற ஒரே ஒரு சின்ன எக்ஸசைஸ் பண்ணுங்கள், ரிலீவ் ஆகும். அதுக்கு முன்னாடி போன வீடியோவில் ஸ்ட்ரெஸ், மன அழுத்தம், கோபம் இது எப்படி நம்ம வயிற்றை பாதிக்கும், எப்படி இந்த ஆசிட் இன்டியூஸ் பண்ணும் அப்படிங்கிறத பற்றி பார்த்துருந்தோம். அந்த வீடியோ பார்க்காதவங்க இந்த வீடியோ போய் பார்த்துட்டு வந்து இந்த வீடியோக்கு வாங்க. அல்சர்னால அல்லது ஆசிட் ரிஃப்ளக்ஸ்னால மூச்சடைப்பு வரும்னு நம்ம தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட் சொன்னோம். பல வருடங்களுக்கு முன்னாடி போட்ட வீடியோலேயே நான் சொல்லியிருக்கிறேன். மூச்சடைப்புங்கிறது வெறும் லங்ஸ்னால மட்டும் வர்றதில்ல, ஹார்ட் ப்ராப்ளத்தினால மட்டும் வராது. இது ரெண்டும் நார்மலாக தான் இருக்குது, செக் பண்ணிட்டேன். பட் எனக்கு மூச்சிறைப்பு எனக்கு வந்துக்கிட்டே இருக்குது, பெருமூச்சு வாங்குது, நெஞ்செல்லாம் கனமாக இருக்குது, பாரமாக இருக்குது, பின்னாடி குத்துது அப்படின்னா இது ஆசிட் ரிஃப்ளக்ஸ்னாலையும் வரும், கேஸ்ட்ரிக் ரிஃப்ளக்ஸ்னாலையும் வரும். அப்படி வரும்பொழுது ஒரு சில உணவுகளை நீங்கள் தவிர்க்கணும், வறுத்த பொரித்த உணவுகளை தவிர்க்கணும். இதெல்லாம் ஏற்கனவே நம்ம சொல்லிட்டோம். ஒரு சின்ன பயிற்சி சொல்கிறேன். அந்த மாதிரி நெஞ்சு பாரமாக இருக்கும்போது, மூச்சு விடுறதுக்கு சிரமமாக இருக்கும்போது இந்த பயிற்சி பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு சேரில் உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு கால் ரெண்டும் உங்களோட ஷோல்டர் அளவுக்கு நல்லா ஃப்ளோரில் கீழே தரையில் ப்ளேஸ் பண்ணிக்கிட்டு உங்களோட சேரோட பின் பக்கத்தில் நம்மளோட முதுகு வந்து நல்லா டைட்டாக சா சாஞ்சிட்டு அப்படியே பின்னாடி போங்க. கழுத்து அப்படியே பின்னாடி சாய்ச்சி இது எவ்வளோ ஸ்ட்ரெச் பண்ண முடியுமோ அவ்வளோ ஸ்ட்ரெச் பண்ணுங்கள். ஸ்ட்ரெச் பண்ணும்போது மூச்சை உள்ளே இழுக்கணும். பாருங்கள் நல்லா எவ்வளோ முடியுமோ அவ்வளோ நீங்கள் பின்னாடி போகணும். அப்போ உங்களோட இந்த செஸ்ட் கேவிட்டி, வயிறு, இந்த அப்டாமன் மசில்ஸ் இதெல்லாம் நல்லா ஸ்ட்ரெச் ஆகணும். கழுத்து ஸ்ட்ரெச் ஆகணும். நல்லா பின்னாடி போகணும். ரெண்டு கை நல்லா சேரில் ஹோல்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கோங்க. இன்டே இன் பிரெத் மட்டும் தான், இன்ஹேல் மட்டும் தான் பண்ணுறீங்க, உள்மூச்சு மட்டும் எடுக்கிறீங்க. அப்போ மேக்ஸிமம் பண்ணியிருக்கேன். இது அப்படியே ஹோல்டு பண்ணி இப்போது அப்படியே முன்னாடி வாங்க. ரிலாக்ஸ் பண்ணும்போது முன்பக்கம் வரும்போது அப்படியே மூச்சை வெளியில் விட்டுக்கிட்டே வரும். நார்மல் பொசிஷன், மூச்சு எல்லாத்தையும் நம்ம வெளியில் விட்டுட்டேன். ஒரு ரெண்டு செகண்ட் ரெஸ்ட் எடுத்துக்கலாம். எகெயின் பண்ணுறேன். Rest five to ten times, ஐந்து முதல் பத்து முறை, பத்து நிமிடம் தேவையில்ல, ஐந்து முதல் பத்து முறை இந்த backward backward bending plus inhale பண்ணுறோம். ஒரு சின்ன ரெஸ்ட் கொடுக்குறோம் அங்கேயே. திரும்ப ஃபார்வர்ட் பெண்டிங் நார்மல் பொசிஷனுக்கு வரும். அப்போ மூச்செல்லாம் வெளியில் விட்டுறோம். இதை செய்யும் பொழுது உங்களுக்கு ஏப்பம் வரும். இதை பண்ணும்போது உங்களுக்கு ஏப்பம் மாதிரி வருதுன்னா உடனே ரிலீவ் ஆகிடும்.
ஏப்பம் வரல அப்படின்னா நீங்கள் ஆல்ரெடி ஏதாவது சாப்பிட்றீங்க, ஃபுட் ஏதாவது எடுத்துருக்கிறீங்க அப்படின்னா அந்த காற்று வந்து உள்ளே போயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். இதை ரெகுலராகவே இந்த மாதிரி எப்போல்லாம் வருதோ ஒரு அர்ஜென்ட்டுக்கு எமர்ஜென்சிக்கு இதை யூஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு மேலேயும் எனக்கு மூச்சடைப்பு வந்துகிட்டே இருக்குது, இதெல்லாம் பண்ணுறேன் பட் மூச்சடைப்பு வருது அப்படின்னா நுரையீரல் டாக்டரை பார்த்து ஸ்பைரோமெட்ரி அப்படிங்கிற டெஸ்ட் பண்ணுங்கள். இந்த ஸ்பைரோமெட்ரி எதுக்குன்னா உங்களோட லங் கெப்பாசிட்டி எப்படி இருக்குது, இதோட ரிசர்விங் ரிசர்விங் கெப்பாசிட்டி, காற்றை உள் வாங்குறதும் காற்றை உள்ளேருந்து வெளியில் கொண்டு வரதும் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத காட்டுறதும், அதாவது லங்கோட கெப்பாசிட்டியை செக் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. அண்ட் ஆல்சோ செஸ்ட் x ray பார்த்து நெஞ்சு பகுதியில் அதாவது லங்ஸில் எங்கேயாவது சளி இருக்கா, வேறு ஏதாவது மூச்சுக்குழாய் சுருக்கம் இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கலாம். இது வந்து மூ அதாவது எக்ஸ்க்ளூசிவாக லங்ஸுக்காக நீங்கள் பார்க்குறது. இப்போ நான் சொன்ன பயிற்சி மூச்சிறைப்பு, குறிப்பாக ஆசிட் ரிஃப்ளக்ஸ்னால காற்று வந்து அடைக்கிறனால, அதாவது வாயு பிரச்சனையினால் வர்ற மூச்சிறைப்புக்கு இந்த பயிற்சி உதவும். ஃபாலோ பண்ணுங்கள். வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.